துப்பட்டி ஏங்க மாறுச்சு? இன்னைக்கு அழகா நிறைய பேர் வந்து துப்பட்டி போட்டு அந்த துப்பட்டியும் அப்படி மூக்கோட போத்திருக்கிறாங்க. இப்பயும் அப்படி உட்கார்ந்துருக்காங்க பெண்கள். அது அப்படியே பழகிருச்சு. துப்பட்டி ஏன் மாறுச்சு? துப்பட்டி என்ன என்ன எனக்கு தெரிஞ்சு நிறைய வயசான பாட்டிமார்கள்லாம் இன்னமும் பல ஊர்கள் ஊர் ஊரா நம்ம பயணப்படுறோம், துப்பட்டி போட்டு வர்றாங்க, நல்லா தானே இருக்கு அப்படின்னு நான் கேட்டேன். பாட்டிமார்களை பார்த்துட்டு, ஏ சாமி இந்த வெள்ளை சீலைக்கு மாறிட்டா என்ன, இந்த பர்தாவை போடுறதுனால தானே டிசைன் டிசைனா கல்லு ஓட்டுறாங்கன்னப்ப சொன்னாங்க, துப்பட்டியிலே கல் ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பாதி ட்ரெஸ் வெளியே தெரியும் துப்பட்டியில, உள்ள என்ன பட்டு சேலை போட்டிருக்காங்க, பார்டர் வெள்ளி ஜரிகையா தங்க ஜரிகையா தெரியணும். அப்புறம் வந்து துப்பட்டியை வந்து கொஞ்சம் இழுத்து விட்டுறது, என்னன்னா கையில போட்டிருக்க எட்டு ஒன்பது வளையல் தெரியணும். அப்ப அதுக்கு வசதியா நெக்லஸ் தெரியணும், அதுக்கு வசதியா விட்டுறது மண்டபத்துக்குள்ள போன உடனே. அப்ப துப்பட்டியில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. பர்தா கொஞ்சம் எல்லாத்தையும் கவர் பண்றாப்புல இருக்கேன்னா சில நாடுகளை பார்த்து இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்ல, கடைசியில பர்தாவிலையும் ஆப்பு. இனி வேற எந்த விஷயங்கள் இது பர்தாக்கு மாற்றா வந்தாலும் கூட அதுலயும் அலங்காரம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு இப்படி சில வேலை செய்வார்கள். நான் புத்திசாலித்தனமா பொழைச்சு நம்ம கபருக்கு வெளிச்சத்தை தேடிக்கொண்டு நம்ம மறுமையில அரிசி நிழலை அடைஞ்சுக்கிறதுக்கு நம்ம தான் பாத்துக்கணும். இதை பார்த்து வைக்க வேண்டிய வேலை யார் கையில இருக்கு தெரியுமா? பெத்த தாய் கையில இருக்கு. வேற நான் தகப்பனார் எல்லாம் இதுக்கு நான் கூப்பிட விரும்பல. பெற்ற தாய் கையில இருக்கு. தாய் சரியா இருந்து அதை கைட் பண்ணி கொடுத்து நோ மீன்ஸ் நோ, முடியாதா முடியாது. பிள்ளை ஏதாவது அடம் பிடிச்சானா பொடிச்சுன்னு ஒண்ணு வைங்க. அடம் பிடிச்சு இப்படிதான் நான் செய்வேன் இப்படிதான் போவேன் அப்படின்னு நடந்தாலும் ஆரம்பத்திலேயே வைங்க. அப்படி வச்சீங்கன்னா சரியா இருந்திருக்கும். இதுக்கு காரணம், இதுக்கு அனுமதி கொடுத்து இதை விட்டு இதை என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கிற அம்மாமார்கள் அப்படிங்கறத நான் எந்த டவுட்டுமே இல்லாம சொல்லிக்கிறேன். இந்த மேக்கப்புங்கிறதுக்கு பின்னாடி போய் இவ்வளவு அலங்காரத்தின் பின்னாடி போய் இவ்வளவு பிரைடல் மேக்கப்புக்கு காசு கொடுத்து அந்த போட்டோஸ் அவங்களோட பேஜ்ல வெளியிட்டு அவங்களே ஏதோ பெரிய ஹீரோயின் மாதிரியும் பெரிய செலிபிரிட்டிஸ் விளக்கமார்கள் மாதிரியும் வளர்த்து விட்டுக்கிட்டு என்ன அவார்டு கொடுக்குறாங்க. அவார்டு இதுக்கெல்லாம் the best makeup artist அப்படின்னு இந்த பிள்ளைகள் வந்து மாஸ்க் மட்டும் போட்டுக்கிட்டு பர்தா போட்டுக்கிட்டு போய் வாங்கி அதை வந்து வெளியிட்டு, பல பிள்ளைகள் மாஸ்க் போடுறது கிடையாது, பல பிள்ளைகள் பர்தாவும் போடுறது கிடையாது. பல பிசினஸ் பண்றேன், நான் அம்மிக்கல் விற்கிறேன், ஆட்டோவில் விற்கிறேன், நான் கல்லு இப்ப ஏதோ சோப் ஸ்டோனுங்கிற பேர்ல நிறைய வந்திருக்குது. அந்த சோப் ஸ்டோன் மெட்டீரியல் விற்கிறேன்னு சொல்லி இருக்கவங்க முஸ்லீம் பெண்மணியா இருக்காங்களே, நம்ம அந்த கடையில போய் கேட்போம் என்னன்னு வாங்குவோம்னு பார்த்தா அது அதை வந்து நம்ம எனக்கு அந்த சோப் ஸ்டோனுங்கிறது பழங்காலத்து பொருட்கள் மேல கொஞ்சம் ஆராய்ச்சி உண்டு. அது என்ன ஏதுன்னு விசாரிப்போம், நம்ம பிள்ளைகளா இருக்காங்களேன்னு போனா எந்த போட்டோலையும் தலையில துணி இல்ல, தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டையை போட்டுக்கொண்டு கூவி கூவி வித்து கொண்டிருக்கிறார்கள். பேர் என்ன தெரியுமா? ரசூலாவோட தாயோட பேர். நீங்க என்ன செய்வீங்க? நீங்க எப்படி இதை தடுப்பீங்க? பகீர்னு சோப் ஸ்டோனும் வேண்டாம், ஒரு ஸ்டோனும் வேண்டாம்ட்டு அப்படியே வெளியே வந்தேன். நான் ஆணியே கொடுக்க வேணாம்டா, இந்த இந்த இதே நான் வாங்கல, நான் ஏதோ ஒரு மண்பானையில காய்ச்சி குடிச்சுக்கிறேன், தயிர் உர ஊத்திக்கிறேன், பழைய சோறு வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு வெளியே வந்தோம். பதறுது. அன்னை ஆமினாவின் பேர் வச்சுக்கொண்டு ஒரு பேண்ட் சட்டை போட்டு தலை துணி. இது எதுக்கு சொல்றேன்னா அவங்களை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு பக்கத்துல யார் தெரியுமா இருக்கிறது? அவங்களோட அன்பு கணவர். அவருக்கு அபூபக்கரோட பேர். எப்படி சரியான காம்படிஷன்ல என்ன நடக்குது, என்ன எனக்கு ஒண்ணுமே வழங்கலையே. நல்ல வேளை நான்லாம் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பிடித்த எம்பெருமானார்னு ஒரு புத்தகத்தை படிச்சு, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை படிச்சு, அதுல இருந்த தியாகத்தை படிச்சு, பெண் விடுதலைக்கு அவங்க கொடுத்த ஷரியத்தை எடுத்துக்கொண்டு இதுதான் இஸ்லாம்ன்ட்டு நான் இஸ்லாத்துக்குள்ள வந்தேன். வேற யாராவது சொல்லி, யாரையாவது பார்த்து, ஏதாவது ஒரு ஊர்க்காரங்களை பார்த்து, அவங்களோட கல்ச்சரை பார்த்து நான் உள்ள வந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கடிசடையா போயிருப்பேன். அல்லாஹ் பாதுகாத்தான். தந்ததும் போக லேட்டா முப்பத்தி ஆறு வயசுல இஸ்லாத்தை தந்து, அதுக்கு அவன் என்ன காரணம் வச்சிருந்தான்? தயார்படுத்தினா தயார்படுத்தினா அவ்வளவு அடிமேல் அடி அத்தனையும் தயார்படுத்தி ரசூலாவோட தியாகத்தை காமிச்சு இந்த ஷரியத் சட்டங்களை காமிச்சு உள்ள கொண்டு வந்தான் பாத்தீங்களா, நான் தப்பிச்சேன். ஆனா இங்க உள்ள வந்து பார்க்கும்போது பேர் வந்து ஆமினா, ஆயிஷா, கதீஜா, அபுபக்கர், ஏகப்பட்ட அக்யூஸ்டுகள் வந்து முகமதுன்னு பேரை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகளுக்கு கூட நின்று அவார்டு வாங்கிக்கிட்டு என்னங்க நடக்குது? பெயர் தாண்டிங்களா? ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு. அப்போ இந்த இவ்வளவு பெரிய ஒரு வேலை வெளியே நடக்குது, இதோட ஆபத்து தெரியாம நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம சீர்திருத்தி வைப்போம், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம பிள்ளைய மேக்கப் பண்ணுவோம், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம இந்த ஆடம்பரத்தை பார்ப்போம், நம்ம வீட்டு பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. நான் வந்து என்னோட சகோதரிகள் எல்லாரும், என்னோட அம்மாமார்கள், என்னோட பாட்டிமார்கள், என்னோட அக்கா, என்னோட தங்கச்சி, என்னோட மகள்கள், இப்படிதான் இந்த கேட்டகரியில நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்னு நம்பி கேட்கிறேன். கல்யாணத்துக்கு பொம்பளை பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கறது என்ன இஸ்லாம்? காயல்பட்டினத்துலயும் அப்படிதான் இருக்குங்கிறாங்க. வீடு கட்டி கொடுக்கறது என்ன இஸ்லாம்? மஹர் என்ற திருமண சட்டம் கொண்டு வரப்பட்டப்ப ரசூல்லா சொன்னாங்க, தமிழ்நாட்டில் அதிராம்பட்டினம், காயல்பட்டினம், கீழக்கரை போன்ற ஊர்கள் உள்ளன. அங்கிருக்கும் பெண்களுக்கு திருமணம் செய்யும் போது வீடு கட்டி கொடுக்க நான் சிறப்பு சலுகையாக அனுமதி தருகிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு உங்களுக்கு கொடுத்தாங்களா? எங்கேயா கொடுத்தாங்களா? அப்படி இருந்தா அந்த பத்திரத்தை கொடுத்தீங்கன்னா நாங்களும் அதை வெளியிட்டு பிரச்சாரம் பண்ணுவோம். யாருக்கு இஸ்லாத்துல நிக்காஹ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதோ, ஒரு பெண் திருமண கொடையாக கேட்கணும், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு. மாப்பிள்ளை என்ன தர முடியுமோ அது தருவார். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா ஓகே, திருமணம் முடிந்தது, அவ்வளவுதான். இதுக்கு பேர் என்ன? திருமண சட்டம். நல்லா கவனிங்க, சட்டம். திருமணத்துக்குன்னு இருக்கிற கொள்கை கிடையாது. நீங்க கடைபிடிச்சா கடைபிடி, கடைபிடிக்காட்டி போகணும்னு கிடையாது. சட்டம். சட்டம் மீன்ஸ் இதுதான், மீறினா தண்டனை, அதுக்கு பேர் தான் சட்டம், ஷரியத் லா. அப்ப ரசூல்லா வந்து கியாமத் நாள் வரைக்கும் என்ன நடக்க போகுது இந்த உலகத்துலன்னு அல்லாஹ்வால் எல்லாத்தையும் காட்டப்பட்டு எல்லா ஞானமும் பெற்றவங்க. அதன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்து இந்த செய்தியை கேளுங்க. கல்யாணம் பிள்ளைக்கு, பெண் பிள்ளைக்கு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு சீரு, சனத்தி, வீடு, வாசல், தங்க நகைகள், டம்ளர், தட்டு, ஸ்பூன் வரைக்கும் எல்லாம் பண்றது. இந்த விஷயங்கள் தேவையற்றது. அந்த பிள்ளைக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணும். இதுதான் சட்டம். ஏன் ரசூல்லா சொல்லியிருக்கலாம்ல, வசதி படைத்தவங்க இருப்பாங்க, செல்வம் கொடுக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்க எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிறட்டும், ஏழையாக இருக்கவங்க அது கொடுக்க தேவையில்லை, அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு அதுல ஒரு வரி சேர்த்திருக்கலாமே. ஏழையோ பணக்காரனோ எல்லாருக்கும் முஸ்லீம்னா இதுதான் சட்டம், திருமண சட்டம். மஹர் என்பது ஒரு சட்டம், அதை மீறினா என்ன ஆகும்?
இருக்க கொடுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்? கேள்வி கேட்கலாம். நீங்க இருக்குன்னு இன்னைக்கு முப்பது பவுன் போட்டீங்க. ஒருத்தர் சொல்றான் இந்த பக்கத்துல இருந்து நீ முப்பது பவுன் கொடுத்தாதான் உனக்கு கட்டுவேங்கிறான். நீங்க ஐம்பது பவுன் இருக்குன்னு கொடுத்துட்டீங்க. இங்கிட்டு ஒருத்தர் சொல்றான் நீ ஐம்பது பவுன் போட்டாதான் உனக்கு கட்டுவேன் அப்படின்னு. உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்க உங்க மகளுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டீங்க. இங்கிட்ட ஆறு பொம்பளை பிள்ளை ஒருத்தர் வச்சிருக்காரு, ஆறு மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க. ஆறு பிள்ளைக்கும் ஆறு வீடு வேணும், ஆளுக்கு ஒவ்வொரு வீடு வேணும்னு கேக்குறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு லட்சம் பிள்ளைகள் திருமணமாகாம கிடக்காங்களாம். என்ன செய்யறது? அப்ப அந்த திருமணமாகாம இருக்க ஒரு லட்சம் பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்லையா? சீர் ராப்பிங் கல்யாணத்துல அதிராம்பட்டினத்துல எந்த வீட்லயாவது இது செஞ்சிருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. சீர்தட்டு நூறையும் வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் கலர் கொசுவலை துணியை போட்டு ரேப் பண்ணி டிசைன் டிசைனா கட்டுறது. சிவப்பு கலர் தீம், மஞ்சள் கலர் தீம், பச்சை கலர் தீம். அதுக்கு ஒருத்தி வருவா. அது யாரு? அது நம்ம பிள்ளைதான். நடிகர் நடிகைகளோட வீட்டுல போய் கோன் மெகந்தி போடுறது யாரு? நம்ம பிள்ளைதான். இந்த சீர் ராப்பிங் பண்றது யாரு? அதுக்கு வீடியோ போடுறது யாரு? எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். வேற சமூகத்து பிள்ளைகள் யாரும் இந்த சீர் ராப்பிங் பண்றது இல்ல. ஏன் தெரியுமா? அந்த அழகுணர்ச்சி எல்லாம் அவங்களுக்கு தெரியலையா? நம்ம பிள்ளைகள் தான் இந்த வேலையை மற்ற நடிகர் நடிகைகளோட வீடுகளுக்கு போய் செய்யறாங்க. நீங்க பல நடிகைகளோட கல்யாணம்லாம் இன்னைக்கு இன்ஸ்டால வருது, படமா ரிலீஸ் பண்றாங்க. அவங்க கல்யாணத்துக்கு எல்லாம் போய் மெஹந்தி போட்டது நம்ம பிள்ளைங்க தான், இஸ்லாமிய பிள்ளைகள். கோன் மெஹந்தி நான் இன்னும் கொஞ்ச நாள் ஹராம்னு அறிவிக்க போறேன். யாரெல்லாம் கோன் மெஹந்தி போடுறாங்களோ, கொடி செடி கொடி எல்லாத்தையும் கையில இங்க இருந்து தோள்பட்டையில இருந்து வரைஞ்சுக்கிட்டு முட்டிக்கால இருந்து வரைஞ்சுக்கிட்டு சொறி பிடிச்ச மாதிரி கை கால்களை பெண்கள் ஆக்கிக் கொள்வது ஹராம்னு அறிவிக்க போறோம். இனி யாரு மார்க்க அறிஞர்கள் பத்துவா கொடுப்பாங்கன்னா பாத்துக்கிட்டு இல்லாம நம்மளே அந்த வேலையை செய்வோம். விமர்சனங்கள் வந்தா பாத்துக்கிடுவோன்ற முடிவுலதான் இருக்கு. என்னங்க அவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கு இந்தியால. குஜராத் பக்கத்துல ஒரு பிள்ளைக்கு அந்த கோன் மெஹந்தி வாயில போய் பிள்ளை செத்து போச்சு. நெட்ல எடுத்து பாருங்க. மலட்டுத்தன்மை வரைக்கும் இருக்கு இந்த மேக்கப் பொருட்கள்லையும் கோன் மெஹந்திலையும். பிள்ளை பிறக்காது. நீங்க இன்டர்நெட்ல எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க என்னென்ன இருக்குன்னு. உங்க கையில கொடுத்துருக்க நோட்டீஸ்ல எல்லா விவரமும் இருக்கு. வீட்டுல போய் படிச்சு பாருங்க. பிள்ளை பிறக்காது. மலட்டுத்தன்மை வரைக்கும் வரக்கூடிய விஷயங்கள் இந்த கோன் மெஹந்தி, கெமிக்கல்ஸ், மேக்கப்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கு. இது தெரியாம அப்படியே கையில நிறைய போட்டுட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சைக்காரிகளாக ஒரு மூணு மணி நேரம் அப்படியே இருப்பா. ஏன் மெஹந்தி காயணுமா? எல்லாமே அவசர அவசரமா, எல்லாமே அவசரமா. ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு என்னைக்கு ஆரம்பிச்சாலும் அன்னைக்கு வந்துச்சு உலகத்துக்கு சீரழிவு. ஃபுட்டுல என்ன ஃபாஸ்ட்? அந்த அரைச்சான் வயிற்றுக்கு தான் இவ்வளவு வேலையும் நடக்குது, அதுல என்ன ஃபாஸ்ட்? அந்த ஃபாஸ்ட் ஃபாஸ்டா குடிச்சு ஃபாஸ்ட் ஃபாஸ்டா சாப்பிட்டு கடைசியில இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபாஸ்டா மருதாணி வைக்கணும், சீக்கிரம் சீக்கிரம் காயணும். அது என்னது? மருதாணி இலையில் மருந்து இருக்கிறது. விரல் நுனிகள்ல, இந்த விரல் இடுக்குகள்ல இருக்கக்கூடிய கழிவுகள் அதையெல்லாம் நீக்கிறதுக்கான ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட் மருதாணி இலையில் இருக்கக்கூடிய மருந்து. இது இஸ்லாம் நமக்கு ஒரு வரமாக சொல்லி கொடுத்துச்சு. ஆனா இந்த கெமிக்கல் போட்டு பிரிசர்வேட்டிவ் போட்டு அழிச்சு அதை கோன் மெஹந்தி போட்டு எந்த கோன் மெஹந்திலையும் நகங்களுக்கு தொப்பி போட முடியாதுங்க.
நீங்க மருதாணி இலையை அரைச்சு அதை உருண்டையா எடுத்து விரலுக்குள்ள வச்சு திணிச்சு போடுற மாதிரி எந்த நீங்க ஆர்கானிக் ஹென்னான்னு சொன்னாலும் சரி, என்ன விளக்கமாறு ஹென்னாலும் சொன்னாலும் சரி, போட முடியாதுங்க. நீங்க இலைய வச்சு அரைச்சு எடுத்து அதை நீங்க நகத்துல வந்து நல்ல ஒரு உருண்டை எடுத்து அதிகமா வச்சாதான் அதோட குளிர்ச்சி, அதோட மெடிசன், அதோட தன்மை உள்ள போகும். ரெண்டு விஷயம் மருதாணியில மருத்துவம். ஒண்ணு குளிர்ச்சி, வெப்ப நோய்களை சரி செய்யும். இன்னொன்னு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட், வைரஸ்ல இருந்து பாக்டீரியால இருந்து விரல்களை காப்பாத்தும். இந்த நாடா புழு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் மருந்து கொடுப்பீங்க பூச்சி கடிக்குதுன்ட்டு. பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் டாக்டர்ஸ் இன்னைக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க, எத்தனை வயசானாலும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டுல இருக்க எல்லாரும் அட் அ டைம் சேமா அந்த பூச்சி மாத்திரையை சாப்பிடுங்க. அப்பதான் நோய் தொற்று பரவாது. நீங்க என்ன ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் அது ரொம்ப சர்வ சாதாரணமா பரவும். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நீங்க வந்து மாத்தி மாத்தி வேற வேற டைம்ல மெடிசன் போட்டீங்கன்னா எவ்வளவு தெளிவா இன்னைக்கு மருத்துவம் சொல்லுது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மருதாணிங்கிற மருத்துவத்தை ரொம்ப சர்வ சாதாரணமா கொடுத்துருக்குங்க. நான் தெரிஞ்சதை நான் சொல்றேன். கிட்டத்தட்ட இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நூறு புக்ஸ் நான் படிச்சிருக்கேன், குறைஞ்சது தோராயமா சொல்றேன். அந்த நூறு புக்ஸ்ல இருக்கிற விஷயங்களை, அது பிறகு நான் படிச்சு கொண்டிருக்கிற விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டதை சொல்றேன். என்னோட சிற்றறிவு கேட்டன விஷயங்களை நான் சொல்றேன். இஸ்லாம் எதையெல்லாம் ஷரியத்தை தந்திருக்கோ, எதையெல்லாம் சுன்னாங்கிற பேர்ல ரசூல்லா காமிச்சு கொடுத்தாங்களோ அத்தனையும் சயின்ஸ். இன்னைக்கு ஒவ்வொன்றா ப்ரூவ் பண்ணப்பட்டுட்டே வருது. ஆமா ஆமா ஆமா, யாரெல்லாம் இதை பத்தி ரிசர்ச் பண்றாங்களோ அவங்களா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அவங்க டாக்டரா இருக்காங்க, சயின்டிஸ்டா இருக்காங்க, லாயரா இருக்காங்க, ஜட்ஜா இருக்காங்க, பார்லிமெண்ட் மெம்பரா இருக்காங்க. யாரெல்லாம் இதை பத்தி ரிசர்ச் பண்றாங்களோ அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து இஸ்லாம் விளங்காம பெண்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிற இந்த அலங்காரம்ங்கிற விஷயத்துல நம்ம சிக்கிட்டோம். எனவே மேக்கப் பண்ணி யாருன்னு அடையாளம் தெரியாம மாத்திர பிரைடல் மேக்கப்பையும் கோன் மெஹந்தியையும் தடுத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் சேர்ந்து சத்தமா ஒரு தடவை இன்ஷா அல்லாஹ்னு சொல்லிடலாமே. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கட்டும்.